மகளே, welcome to SreeManju Vlogs. எப்படி இருந்து எங்கள் வீடு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். சனிக்கிழமை சாயங்காலம் பெய்ய ஆரம்பித்த snow ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் முடிஞ்சுது. நியூ ஜெர்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 6லேருந்து 8 இன்ச் snow அழகாக இருந்துச்சுங்க. இது வந்து இந்த வருஷத்தோட செகண்ட் snow. யூஸ்வலாக முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜானில் தான் வந்து snow விழ ஆரம்பிக்கும். அதுவும் ஜான் மிடில் எல்லாம் ஃபெப்பில் தான் வந்துட்டு அதிகமாக இப்படியான snow விழுறதுன்னா அப்போ தான். ஆனால் இப்போ ஒரு லாஸ்ட் 2-3 இயர்ஸாகவே நவம்பர்லேருந்தே snow விழ ஆரம்பிச்சிடும். இந்த வருஷம் நவம்பரில் முதல்ல விழுந்த snow வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் விழுந்தது. பட் இன்றைக்கி வந்து செம்ம பயங்கரம். 2 நாள் முன்னாடி இருந்தே எங்களுக்கு வந்து snow ஸ்டாம் வார்னிங் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி வார்னிங் எல்லாம் கொடுக்குது, கொஞ்சம் லைஃப் ஸ்டைலை வந்துட்டு ஏதாச்சும் சிவியராக இம்பேக்ட் பண்ண போகுதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரக்ஸில் வந்துட்டு ரோடை மக்களுக்கு எவ்வளோ பாதுகாக்க முடியும்னு நிறைய வெஹிக்கிள்ஸ் டெய்லி போயிட்டுருக்கிறது இல்லையா? ஸோ ரோட்டில் வந்துட்டு சால்ட் தூவுறது, அவங்களோட பப்ளிக் ஏரியாஸில் எல்லாமே எவ்வளோ முடியுமோ க்ளீன் பண்ணி விட்டுருவாங்க. பட் ப்ரைவேட் பாத்வேஸ் எல்லாம் அதெல்லாம் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த பாத்வே, வண்டி போகிற அந்த பாத்வே எல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஷவல்ஸ் வச்சு க்ளீன் பண்ணலாம். இல்லை ஒரு சில பேர் மிஷின்ஸ் வச்சுருப்பாங்க. எது கன்வீனியன்ட்டோ அதை நம்ம பண்ணிக்கலாம். பட் நிஜமாக அவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்ரீதர் பண்ணுறாரு இல்லையா, முதுகு கை காலெல்லாம் வலி, அன்றைக்கி ஃபுல்லாக வந்துட்டு செம வலியாக இருக்கும். பட் ஒன்றுமே பண்ண முடியாது. என்ஜாய் பண்ணணுமா கஷ்டப்படணுமான்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே தான் பண்ணணும். இந்த மாதிரி பாத்வேயெல்லாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக டீல் பண்ணி தான் ஆகணும். பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான நாளாக இருந்தது இன்றைக்கி.